ஹாய், ஹலோ, குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மார்னிங் சாட்டர்டே. நம்ம தோட்டத்தில் வேர்க்கடலை அறுவடை செய்ய போகிறோம். ஓகேங்களா? எப்படியோ ஒரு வழியாக விளைஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெய்யலைங்க. ஓகேங்களா? மழை வரல. நம்ம தண்ணி கட்டி தான் நம்ம கலக்காய் எடுக்கிறோம். வெயில் பாருங்கள், செவன் ஓ கிளாக் தான் ஆகுது. அதுக்குள்ளே வெயில் வந்து பயங்கரமாக வருது. இப்படி இன்றைக்கெலாம் வந்து இது வந்து நேற்று நெல் நெல் நாற்று போட்டோம் இல்லைங்களா, அந்த நிலம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தண்ணி கட்டின பிறகு பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆனால் செடி வந்து ஃபுல்லாக நல்லா இலையெல்லாம் பழுத்து விழுந்துட்டு காஞ்சிருச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து மார்னிங்கே வந்து கொஞ்சம் கலக்காய் எடுத்தாங்க, வேர்க்கடலை எடுத்துட்டாங்க. அங்கே பாருங்கள், கும்பல் கும்பலாக இருக்கும் பாருங்கள், கூட்டம் கூட்டமாக வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா காக்கா கூட்டம் வந்துடுச்சு. கலக்காவை நீங்கள் காய வச்சு வீடு எடுத்துன்னு போகிறது வரைக்கும் இந்த காக்கா தொல்லை இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடு கலெக்ட் பண்ணுற அந்த கலக்காவை என்ன பண்ணணும்னா சேர்த்து கொடிகள்லாம் அந்த செடியோடு சேர்த்து இந்த மாதிரி பெரிய பெரிய கும்பலாக சேர்த்து வைப்பாங்க. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வெயிலில் வந்து காயாது. வெயிலில் காஞ்சிட்டா வந்து நம்ம கலக்காய் பறிக்கும் போது கையில் ரொம்ப வலிக்கும். ஈரமாக இருந்தால் தான் கலக்காய் பறிக்கும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம முன்னோர்கள்லாம் கலக்காய் பறிக்க வந்துட்டாங்க. இப்போது நாம் கலக்காய் செடி எடுத்து பார்ப்போம். இது நாட்டு கலக்காங்க, இது ஹைப்ரிட்டில். காய் பாருங்கள், குட்டி குட்டிசாக தான் இருக்குது. செடிக்கு பத்து காய் தான் இருக்குது. அவ்வளோதான் விளையும். பின்ன மழையே இல்லை. மழை இல்லாமல் செடியெல்லாம் காஞ்சி போய் செடியை எடுத்துகிட்டு கலக்காய் செடி வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வ கலக்காய் வந்து ஆல்ரெடி வந்துட்டு கலக்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைச்சி வந்துடுச்சு. தெரியுதுங்களா? கலக்காய் செடியிலேருந்தே கலக்காய் வந்து வேர் விட்டு முளைச்சி வந்துடுச்சு. மார்னிங் வந்துட்டால் இதே மாதிரி சன்செட் ஆகும்போது ஈவினிங் ஆகிடுங்க, சாயந்தரம் ஆகிடும் இந்த கலக்காய் நிலத்தை விட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு. ரீசன் என்னென்னா இன்றைக்கெல்லாம் மார்னிங்கில் ஃபுல்லாக வந்து பிடுங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உட்காந்து பறிச்சுன்னு இருப்பாங்க. செடியை வந்து இப்போ எடுக்கணும்ல மண்ணிலேருந்து பிடுங்கி அதுக்கப்புறம் கலக்காய் வந்து பறிப்பாங்க. இப்படியே தாங்க இந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.